ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ராகி மாவு வச்சு ஹெல்த்தியான ஒரு sweet recipe தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா உருகி வந்துடணும். அது கூடவே கால் கப் அளவு ரவை சேர்த்துக்கிறேன். அதை நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். அது கூடவே ஒரு கப் அளவு ராகி மாவு சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்தெடுத்துக்கலாம். ரவையும் ராகி மாவும் நல்லா கலந்து வறுத்தெடுத்துக்கலாம். வறுத்தெடுத்துட்டு வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. அடுத்து அதே பாத்திரத்திலேயே ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன், வெள்ளை கரைசல் ரெடி பண்ணுறதுக்காக. ஒரு கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் சேர்த்து செய்யும்போது ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும் நமக்கு. இது நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கூடவே வாசனைக்காக அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இது கம்பி பதம்லாம் வரணும் இல்லை, நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெள்ளை கரைசல் கம்பி பதம்லாம் வரணும்னு இல்லை, நல்லா கொதிஞ்சு வந்தாலே போதும் நமக்கு. வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சா ராகி மாவை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். மொத்தமாக சேர்க்கும்போது கட்டி கட்டியாக ஃபார்ம் ஆயிரும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி எடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கணும். அப்போ தான் ராகி மாவு நல்லா வெந்து வரும் நமக்கு. கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுருங்க. இதில் ராகி மாவு, வெல்லம் எல்லாமே சேர்த்து செய்யறதுனால ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். அதே சமயம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் ஒரு டைம் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணியெல்லாம் குறைஞ்சி நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய்யும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெய் சேர்க்கும் போது நல்லா சாஃப்டாக வரும் நமக்கு.
நெய்யும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா சூப்பரான ஸ்வீட் நமக்கு ரெடி ஆயிரும். இது போல் கரண்டி வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வெந்து வந்துடும் நமக்கு. இது போல் பேனில் ஒட்டாமல் வரணும் நமக்கு. அப்போ தான் நல்லா வெந்திருக்கும். அடுத்து இது போல் ஒரு கேக் டின்னில் நெய் தடவி விட்டுக்கிறேன். கொஞ்சம் போல் முந்திரி பாதாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா பரவாயில்ல. நம்ம ரெடி பண்ணி வச்சா ராகி ஸ்வீட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கணும். ப்ரெஸ் பண்ணி விட்டு நல்லா ஆற வச்சு செட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லா செட் ஆகி வரும். ஆறி வரும்போது நமக்கு நீங்கள் சின்னதாக வீட்டில் இருக்க ஒரு பாத்திரத்தில் கூட செஞ்சுக்கலாம், டிஃபன் பாக்ஸில் கூட. இதை ஒரு மணி நேரம் போல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஆறி வந்த உடனே இது போல் சைடில் கத்தி வச்சு எடுத்து விட்டுங்க. அப்போ தான் நமக்கு ஒட்டாமல் வரும். கட் பண்ணி எடுக்க ஈஸியாக இருக்கும். அதனால இது போல் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு தட்டில் மாற்றிட்டு கத்தி வச்சு நமக்கு தேவையான ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு ரொம்பவே சூப்பரான சாஃப்டான ராகி மாவில் செஞ்ச ஸ்வீட் ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். S K yummy சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.